மனிதர்களுக்கு வேதம் அவருடைய தாய்மொழியில் அவர்கள் படிக்கும் பொழுது அதை உருவாக்கக்கூடிய சிந்தனை மனிதர்களை ஒன்றிணைக்கிறது. இறைனா இறை வாக்கு, நல்லதின் மீதுன்னு வாங்க. நல்லதுன்னு நீங்க சொன்னாலே இறைவனைத்தான் அர்த்தம். இறைவன் சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் மாறிக்கிறேன் நான். எங்கால் இடது பக்கம் திரும்பி உட்காந்துருப்போம், உங்கால் வலது பக்கம் உட்காந்துருப்பான்னு அப்படி வந்துடும் இல்லையா? அத்தனை வந்துடுது. இறை வாக்கு, செய்தி, அப்படி வாங்க. நம்ம ஒன்றிணைஞ்சதுக்கப்புறம், அதாவது சத்தியத்தின் மீது ஒன்றிணைஞ்சதுக்கப்புறம் உருவங்கள் நீங்கிரும். ஆனால் அதுக்கு முன்னாடி நாம் அந்த பிரிவினை எதெல்லாம் என்னை பிரிக்குதோ அதை விட்டு விலகுவோம். புரியுதா? எதுக்காக அது வேண்டாம்ங்கிறது, வேண்டாம்னு இல்லை, அது என்னை பிரிக்குது, அதனால அது இப்போதைக்கு அது வேண்டாம். செய்தி எடுப்போம். செய்தி நம்மளை ஒன்று சேர்க்கும். செய்தியில் நில்லுங்க. இப்போ நீங்கள் என்ன ஒன்றாகும், உங்களுக்கு என்ன அறிவிக்கப்பட்டதோ அதை செஞ்சு வா செய்து வாருங்கள். அதில் உயர்வு தாழ்வு இல்லை. என்ன விளங்கியிருக்கோ அதை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து கொடுத்து வாங்க. இறைவனை உதவி நிச்சயமாக உண்டு ஒவ்வொருவருக்கும். இப்போ எப்படி ஒரு இறையடியார் அவர் விட்டு செல்லும் போது இன்னொரு இறையடியாரை சந்திக்கிறாங்க, இன்னும் நல்ல மனுஷனை சந்திக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி நாம் போகக்கூடிய இடங்களெல்லாம் நாம் சந்திப்போம். ஏராளமான புகலிடங்களை நாம் சந்திப்போம். மனிதர்கள் நம்மை வரவேற்பார்கள் இல்லையா? மனிதர்கள் கெட்டவங்க மனுஷன் போய் மாட்டிடக்கூடாது இல்லையா? நமக்கு தெரியாது இல்லையா? யாரத்தையும் தெரியாது. அப்போ நாம் முற்படுத்துவது, நாம் இறைவனை நாம் நம்பிக்கை கொள்கிறோம் என்றால் அது நிகழும் என்று நம்பிக்கை கொள்ளுங்கள். உணர்வை பின்பற்றுங்கள். உணர்வு வழிகாட்டும். நான் எங்கே போகணுங்கிறது உணர்வு தான் வழிகாட்டும். ஒரு பிரச்சனை வரும்போது தான், பிரச்சனை இல்லாத போது நீங்கள் ரோடு பார்த்து வேலை அட்ரஸ் பார்த்து போயிடுவீங்க. பிரச்சனை வரும்போது எங்கே போகணுன்னே தெரியாது, எங்கே போகணும்னு தெரியாது. அப்போ உங்களை கொண்டு போய் சேர்ப்பான் இல்லையா? அவனை தவிர இல்லைன்னு உங்களை கொண்டு போய் சேர்ப்பான் இல்லையா? அது நம்ம செய்ய முற்படுத்தியது. இப்போதான் நம்ம இறைவனை வணங்கணும், நம்பிக்கை கொண்டவங்களா இருந்தவங்களுக்கான சாட்சியம் அது. எங்கே போய் நம்ம சேர்றோங்கிறது. நம்மளை நல்லபடியாக வச்சிருக்கும் போது அட்ரஸ் கண்டுபிடிச்சி போயிடுவோம். எங்கே போகணுன்ட்டுலாம் தெரியும். ஒரு பிரச்சனை வரும்போது எங்கே போகணும்னு தெரியாது. அப்போ நம்மளை கொண்டு போய் சேர்ப்பான். இப்போதான் நீங்கள் நம்பிக்கை கொள்வேன், கடவுளை கடவுள் இருக்கிறான் அப்படி. அப்போதான் நம்பிக்கை கொள்வீங்க. அவனை தவிர இல்லைன்னு நீங்கள் உணரும் போதான் நம்பிக்கொள்ளுங்க. அதான் சரணாகதி. உங்கள் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிகிறீர்கள் அர்த்தம்.